Virudhunagar மாவட்ட மூவேந்தர் முன்னேற்ற கழகம் சார்பில் சிவகாசி மற்றும் நாராயணபுரம், புத்தூர் ஆகிய பகுதிகளில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு விழா கமிட்டியினர் அதிமுக மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ராஜேந்திர பாலாஜிக்கு அழைப்பிதழ் கொடுத்தனர். அழைப்பிதழை பெற்றுக்கொண்டு அவசியம் விழாவில் கலந்து கொள்வதாக தெரிவித்து நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறவும் அன்னதானத்திற்கு ரூபாய் 50,000 ரூபாய் நன்கொடை வழங்கினார். அதேபோல் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள கிருஷ்ணன் கோவிலும் நடைபெறும் தேவ ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற நன்கொடை வழங்கினார். நன்கொடை வழங்கிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு தேவ ஜெயந்தி விழா கமிட்டியினர் நன்றி தெரிவித்தனர்.
போயிடல, போன வட்டம் அங்கே போகாம இங்கே நிகழ்ச்சி நிறைய வச்சுட்டேன். என்ன வரல வரல அங்கே உள்ள கேட்குறாங்க கமுதியில் இருந்து. என்ன உங்களை ஆளை காணோம்? அந்த பஞ்சாயத்து தலைவர், பசும்பொன் பஞ்சாயத்து தலைவர் ஃப்ரெண்டு, உங்களுக்கு ரொம்ப சிரமம். அங்கே போயிடுறோம் எப்படி 3 மணி நேரம். அதான் இப்போ அங்கே போனோம்னா நான் இங்கே இருந்தால் எனக்கு எவ்வளோ நிகழ்ச்சி, 3 நிகழ்ச்சி சிவாஜி விருதுநகரில் ஒரு நிகழ்ச்சி போனால் இந்த வட்டம் இங்கே ஊரில் ஏதாவது நிகழ்ச்சி வரேன். தம்பி இல்லைங்களா? கீழே விழுந்தா என்ன பண்ணப்பா?